உலகளாவ ரீதியில் இருக்கும் அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் இரண்டாம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்துட்டு சொன்னாக்க மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்றைய தினம் என்ன விஷயத்தை பற்றி பேச இருக்கிறோம்னு சொன்னாக்கா, அண்மையில் ஒரு irfan view அதிலிருந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியாக இருந்துச்சு. இந்த புனித நோன்பு பெருநாளுக்கு அவர் வந்து பாதையோரம் இருக்கிற ஏழைகளுக்கு, வசதியற்றவர்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு கொடையாக கொடுக்கறதுக்கு கொடுக்குறார். உடுப்பாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், இப்படி ஏதோ ஒன்றை கொடுக்குறாரு. அது பெரிய ஒரு வைரல் ஆகிட்டு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதில் ஒரு சின்ன சிக்கல் ஏற்பட்டிருந்தது. அவருடைய அந்த பேச்சில் ஏதோ ஒரு முரண்பாடு காணப்படுவதாகவும், இப்படி நிறைய நிறைய யூடியூப்பர் வந்து அது சம்பந்தமான அவனுக்கு நாலு தசம் எழுபத்தஞ்சி மில்லியன் சப்ஸ்கிரைப் இருக்கிறதுனால திமிரு வந்துட்டு பணம் கூட வந்ததுனால திமிராயிட்டு அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஜமீன் பரம்பரையாக அந்த பரம்பரையாக இந்த பரம்பரையாலாம் கேட்டு வந்து வீடியோ அப்லோட் செஞ்சுருக்கிறாங்க. நியாயம் நியாயமாக இருக்கலாம். ஒருத்தருடைய பார்வையில் என்ன படுதோ அதை தான் அவங்க பேசுவாங்க. சரி, இவர் இப்போ ஏழைகளுக்கு உதவி செஞ்சது தப்பான்னு கேட்டால் கிடையவே கிடையாது, தப்பில்லை. ஆனால் நீங்கள் முதல்ல ஏழைகளுக்கு உதவி செய்யணும். பாதையோரம் இருப்பவர்கள் எல்லாம் ஏழைகள் தான் என்று நாமளே தீர்மானிக்கக்கூடாது. இன்றைக்கு நிறைய பிஸ்னஸ் மாதிரி இப்போ வீதியோரங்கள் இருக்கிறார்கள் இல்லையா, சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆட்கள் காட்டியும் இன்றைக்கு அது ஒரு என்ன சொல்கிறது, வேலையாக அதை பார்க்குறாங்க. வேலைக்கு போகிறது கிடையாது, வேலையாக பார்க்குறாங்க. அடுத்தவங்ககிட்ட எடுக்கிற அந்த உதவி வேலையாக பார்க்குறாங்க. நிறைய பேர் அப்படி தான் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. ஆகவே நாம் முதல்ல ஒரு உதவி செய்யணும்னு சொன்னாக்கா உண்மையான ஒரு ஏழையை தேர்வு செய்யணும். உண்மையிலேயே யார் ஒரு வசதியற்றவன்றதை நாம் முதலாவது தீர்மானிக்கணும். அதுக்கப்புறம் அந்த உதவிகளை செய்யணும். உதவி செய்கின்ற பொழுது இறைவனுக்கு மட்டும் தெரிந்தால் போதும். உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, வலக்கையால் கொடுத்தா இடக்கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி. இவர் வலக்கையால் கொடுத்து போட்டு இடக்கையால் கேமரா பிடிச்சி உங்களை உலகத்துக்கும் காட்டுறார். அந்த கொடையில் வந்து எந்த பிரயோசனமும் இல்லைன்னு நமக்கு தீர்மானிக்கலாம். அது ஏன்னா அது இறைவன் தான் தீர்மானிக்கணும். ஆனால் அது தப்பு. நாம் செய்கிற உதவி அடுத்தவங்களுக்கு காட்டி செய்யணுன்றது அது தப்பு. நீங்கள் யோசிக்கலாம், அவர் ஒரு யூடியூப்பர், அவருக்கு வீடியோ தேவைப்பட்டிருக்கும், அதனால் அவர் அதை வீடியோவாக காட்டி எடுத்துருப்பார். இல்லை அவர் செய்கிற உதவி போல் அடுத்தவங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக அமையணும், அடுத்த ஆட்களும் உதவி செய்ததுக்கு இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இவர் செய்கிற இந்த உதவி அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் அது தப்பு.
நாம் ஒருத்தருக்கு உதவி செய்கிறோம்னு சொன்னாக்கா அது நம்ம யாருக்கு உதவி செய்கிறோமோ அவருக்கும் நம்மளை படைத்தவனுக்கும் தெரிஞ்சால் போதும். அதுதான் சிறப்பான உதவி. அப்படி செய்கிற உதவி தான் சிறப்பான உதவி. இந்த சிரிப்பை கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. இந்த சிரிப்பை நீங்கள் இப்போ நான் ஆரம்பத்திலே பார்த்துருப்பீங்க இந்த சிரிப்பை. இந்த சிரிப்பு என்ன சொல்கிறது, இது ஒரு கேவலமான சிரிப்பு என்னை பொறுத்த வரைக்கும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கட்டும். இந்த சிரிப்பை வந்து அடிக்கடி அவங்களோட நான் வீடியோக்கள் பார்த்துருக்குறேன். அவங்க அடிக்கடி இந்த விஷயத்தை பண்ணுவாங்க, சம்மந்தமே இல்லாமல் சிரிப்பாங்க. ஆனால் இது ஒரு கேவலமான சிரிப்பு. சிரிக்கிறதுக்கு பல வழி இருக்கு, பல முறை இருக்கிறது. என்ன சொல்கிறது, சிரிப்புங்கிறது வந்து இப்படித்தான் சிரிக்கணுன்றது நான் சொல்ல வர இல்லை. இந்த சிரிப்பு வந்து அவங்களோட சிக்னலாக இருக்குது. என்னென்னா, அவங்கள பிடிக்காதவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கொடுக்குற ஒரு சிக்னலாக இருக்குது இந்த சிரிப்பு. இந்த சிரிப்பை பார்த்து அவங்களுக்கு வயித்தெரிச்சல் வந்து சாகட்டும் அப்படின்ன மாதிரி அந்த சிரிப்பு இருக்கும். எல்லா வீடியோக்கள்லையுமே இப்படி ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க. ஆனால் அந்த சிரிப்பை நம்ம பார்க்க முடியாது, இந்த சிரிப்பை பார்க்க முடியாது. எரிச்சல் தன்மையை ஏற்படுத்தும். பா ஒரு சிலருக்கு எரிச்சல் தன்மையை ஏற்படுத்தும் அந்த சிரிப்பு. அப்படி ஒரு சிரிப்பு, இந்த மாதிரி கேவலமான சிரிப்பு எதுக்கு முந்தி பார்த்தீங்களான்னு கேட்டாக்கா அங்கே போனால் பார்க்கலாம், அவருடைய சேனலுக்கு போனால் பார்க்கலாம். தயவுசெய்து அந்த மாதிரி சிரிப்புகளை நிறுத்துங்க. வீடியோக்கள் எடிட் பண்ணுற பொழுது நீங்கள் சொல்லுங்கள், எந்த வீடியோவில் எது போடணும் எதை போடக்கூடாது முதலாவது தீர்மானிங்க. நிறைய பேர் இன்றைக்கி வீடியோ எடுத்து அப்படியே போடுறதுனால தான் சமூகத்தில் நிறைய பிரச்சனையாக காணப்படுது. அதுக்காக இப்போ இவர் உதவி செஞ்ச உதவிக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்திருக்கின்றதா வந்திருக்கின்றது. அங்கே நடந்து கொண்ட விதம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அது உண்மையிலேயே அந்த உதவியை பெற்றவர்கள் நடந்து கொண்ட விதமும் ஒரு பக்கத்தில் தவறு. உண்மையான ஏழை வந்து ஒருபோதும், உண்மையான வசதியற்றவன் ஒருபோதும் வாகனத்துக்குள்ளே கையை போட்டு இழுத்து வலையில் எடுக்கவே மாட்டான். இல்லாதவன் ஒருபோதும் அந்த மாதிரி நடந்து கொள்ளவே மாட்டான். இது வந்து ஒரு சங்கம் போல் இருக்காங்க பாதையோரம். அவர்கள்லாம் வசதி உள்ளவர்கள் தான். வசதி உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க பாதையோரம். அவர்களை போன்றவர்கள் தான் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறது. இந்த வலையில் என்ன சொல்கிறது, வ வலைக்கட்டாயமாக பிடிச்சி இழுக்கிறது, எடுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க உண்மையான ஏழைகள் ஒருபோதும் அப்படி செய்ய மாட்டேன். நான் உண்மையான ஒரு ஏழைன்னு சொன்னாக்கா நான் ஒருபோதும் அந்த மாதிரி நடந்து கொள்ள மாட்டேன். நீங்கள் விரும்பினா தாங்க, இல்லாட்டி போங்க, எனக்கு இறைவன் தருவான்ற நம்பிக்கையில் நான் இருப்பேன். அதான் ஒரு உண்மையான ஏழையோட ஒரு நம்பிக்கையாக இருக்கும். ஆனால் இதை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா உண்மையான ஏழைகளாக மாதிரி தெரியலை. இனிமேலாவது நீங்கள் அந்த ப்ரோக்கு சொல்கிறேன், இர்ஃபான் ப்ரோக்கு, இனிமேலாச்சும் நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஹதியா, நீங்கள் ஒரு இறைவனுக்காக ஒரு உதவி செய்ய நினச்சின்னு சொன்னாக்கா முதல்ல நீங்கள் உண்மையான ஏழைகளை தெரிவு செய்யுங்க. உண்மையான ஏழைகளை தெரிவு செஞ்சதுக்கு பின்னால் நீங்கள் கொடுக்குறத வீடியோ மூலம் காட்டாமல் மறைமுகமாக செஞ்சு பாருங்கள். நீங்கள் செய்கிற அந்த நூறு ரூபாவாக இருந்தாலும் அதை உங்களுக்கு இறைவன் இருநூறு ரூபாவாக பெருகச் செஞ்சு தருவான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லோருக்கும் காட்டி கொடுக்கறதுனால வந்து அது அது வந்து சரியில்லை, அது சரியில்லை. யாருக்கும் செய்கிற உதவியை இன்னொருத்தருக்கு காட்டி கொடுக்குறது சரியில்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது ஒரு மோட்டிவேஷனுக்காக கொடுக்கப்பட்டிருந்தாலும் அடுத்தவங்களும் உதவி செய்யணுன்ற ஒரு தூண்டுதல் அதை ஏற்படுத்தணுன்றதுக்காக நீங்கள் கொடுத்திருந்தாலும் அல்லது வேறு ஏதாச்சும் காரணங்கள் அதுக்கு இருந்தாலும் ஒரு சிலவர்கள் இப்படி தான் நிறுவனங்கள்கிட்ட உதவி பெற்று கொடுப்பாங்க. பெரிய நிறுவனங்கள்கிட்ட இருந்து உதவிகளை எடுத்து இல்லாத ஏழை ஏழை மக்களுக்கு கொடுப்பாங்க. அதை வீடியோ பண்ணுவாங்க, அது ஓகே. அதை அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் அங்கே காட்டணும், நிறுவனங்களுக்கு காட்டணும், யாருக்கு கொடுத்த யாருக்கு கொடுக்கலன்னு சொல்லி போட்டு பத்து பேருக்கு கொடுத்து போட்டு இருபது பேருக்கு கொடுத்தோன்னு சொல்லி அதை அங்கே வாங்கி கொள்ளுவாங்க. அப்படி திருடர்களும் நாட்டில் இருக்கிறாங்க. அதெல்லாம் வேறு விஷயம். ரைட், இந்த ஒரு காணொலியை பதிவு செஞ்சதுக்கான காரணம் இதுதான். நிறைய விமர்சனத்துக்கு உட்பட்ட ஒரு வீடியோவாக காணப்படுது. இதுக்கு முதலையும் இர்ஃபான் ப்ரோ வந்து நிறைய விமர்சனங்களுக்கு உட்பட்டு வருகிறாரு. அவர் இப்போ என்ன பண்ணணும்னு சொன்னாக்கா, நிறைய நிறைய மக்கள் அவரை ஆதரிச்சும் வராங்க. இப்போ சரிக்கு சரி எதிர்ப்பும் வந்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை அவர் தெரிஞ்சு கொள்ளணும், அதுக்கேற்ற மாதிரி அவர் நடந்து கொள்ளணுன்றதை மிக தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறேன். தயவுசெய்து இனிமேல் இந்த வீடியோக்குள்ளே சம்மந்தமே இல்லாமல் இந்த நீங்கள் உங்களோட ஒய்ஃப் சிரிக்கிறா, அந்த சிரிப்பை கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டீசெண்டாக ரெண்டு பேரும் சிரிங்க. நீங்கள் சிரிக்கிறது வந்து உண்மையிலேயே அது ஒரு முடியலை, அந்த சிரிப்பை பார்க்கறதுக்கு முடியலை. நீங்கள் யோசிச்சுப்பீங்க அந்த சிரிப்பை யாரும் ரசித்து பார்க்குறாங்களோ தெரியான்னு சொல்லி. ஒரு யாருமே அதை ரசித்து பார்க்க மாட்டாங்க. அந்த சிரிப்பை பார்க்குற பொழுது எரிச்சல் தான் ஏற்படும். அதனால் நீங்கள் நடந்து கொள்கிற விதங்களையும் கொஞ்சம் சரியான முறையில் உங்களோட வீடியோக்குள்ளே காண்பீங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன்.